என் தாய் தந்தைக்கு வணக்கம் சொல்லி என் சகோதரர்களின் பாதம் வணங்கி அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, தாயையும் பிரிச்சு பேச வேண்டாம், தாரத்தையும் பிரிச்சு பேச வேண்டாம்.
ஆ. ஆ.
ஆனா தாய் பெருசா தாரம் பெருசான்னு நீங்க வச்சிருக்கீங்க பட்டிமன்றம்.
ஆ.
நான் ரெண்டு பேர்த்தையும் சண்டை இழுக்க விரும்பல.
ஆ.
ஆனா தாரம் எந்த அளவுக்கு ஒரு கணவனோட வெற்றிக்கு இருக்குங்கிறத என்னோட இடத்துல இருந்து நான் பேசுறேன்.
ம். ஆ.
மரண வலி வருமென தெரிந்தும் மனதில் ஆயிரம் ஆசைகளுடன் காத்திருப்பவள் தான் தாய்.
ஆ. ஆ.
அந்த மரண வலியை தாங்கி தன் கணவனுக்கு தந்தையரும் பதவியை கொடுப்பவள் தான் தாரம்.
சாபாஸ்.
இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா நடுவர் அவர்களே?
இல்ல. ஆ.
நான் என்ன பொறுத்த மட்டும் இந்த வீட்டுல நான் படிச்சிருக்க படிப்புக்கு வீட்டுல இருந்தாலே வீட்டுல இருந்தபடியே நான் ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம்.
ஆ. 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 ஆ.
எனக்கு கை கலைன்ட்டு நம்மளுக்கு வந்து புக் எடுத்து படிச்சாதான் படிப்பு அப்படிங்கிறது கிடையாது.
ஆ.
எல்லா கலையுமே கற்று வச்சிருக்கணும்.
ஆ.
ஏதாவது ஒரு உத வேலை வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும், அப்படித்தானே?
ஆமா.
ஆனா எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு நான் இங்க இருந்து பெங்களூர் வரைக்கும் போய் உட்கார்ந்துருக்கேன். யாருக்காக?
யாருக்காக?
என்னோட கணவனுக்காக.
சபாஸ்.
என்னோட கணவர் அங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அவரை பார்த்துக்கணும் ஒரே காரணத்துக்காக நான் போய் உட்கார்ந்துருக்கேன்.
ஆ. தாய் செய்வாங்களாமா?
தாய் செய்வாங்களா?
தாய் செய்வாங்களா? தாய் மகா வீட்டுக்குன்னா நல்லா போவாங்க.
ஆ, தாய் அவங்களோட கணவர் கூட தான் இருக்காங்க.
ஆ. ஆ.
நான் தான் என் கணவர் கூட போயிருக்கேன்.
இதான் ஒவ்வொருத்தரும் கணவர் கூட இருக்கிறது அழகு.
கணவர் தான். நடுவர்களே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்ச, இன்னைக்கு தாயா இருந்தாலும் நேத்து தாரமா இருந்துதான் இன்னைக்கு தாயா வந்திருக்காங்க.
சபாஸ். முதல்ல தாரம்.
சம்சார சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம், சலனங்கள் அதில் இல்லை, மனம் குணம் ஒன்றான முல்லை.
ஆ. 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 ஆ.
என் வாழ்க்கை திறந்த ஏடு, அது ஆசை கிளியின் கூடு.
ஆ. ஆ.
என் மாடம் முழுதும் விளக்கு, ஒரு நாளும் இல்லை இருட்டு.
ஆ. ஆ.
நடுவர் அவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
என்னோட கணவர் இவ்வளவு நாளும் ஒரு பேச்சுலர் லைஃபை வாழ்ந்தாச்சு.
ஆ.
எப்படி சேமிக்கணும், எந்த மாதிரி செலவு பண்ணணும், எதுவும் தெரியாது.
ம். ஆ.
ஒரு ஆண் வந்து யோசிக்கிறதே தனக்குன்னு ஒரு தன்னை நம்பி ஒரு பெண் வரா, நமக்கு ஒரு மனைவி வராங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் ஒரு வீடுன்னு கட்டி அவளுக்காக அமைக்கிறதுக்கு ஆசைப்படுறான்.
ம். ஆ. ஆ. ஆ.
தாய்க்காக செய்யணும் அப்படி நினைக்கலையே.
ம்.
இவங்க என்ன பண்ணாங்க, பெங்களூர் வரைக்கும் போயிருந்து நம்ம படிச்சாச்சு, நம்ம அப்பா படிக்க வச்சாச்சு, நம்ம வேலை பார்த்தாச்சு, நம்ம சம்பளத்தை அனுப்புவோம், முடிஞ்சு.
ஆ. ம்.
ஆனா நமக்காக ஒரு மனைவி வருவான ஒரு எண்ணத்தை வச்சுதான் ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க, சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
இவ்வளவு நாள என்னுடைய கணவர் சொல்லுவாரு, வர காசு எப்படி வருது எப்படி போகுதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலன்னு. ஆனா நான் போன அப்புறம் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, சீட்டு போடுறாங்க, குழுவுக்கு வைக்கிறாங்க, மாசம் ஆனா என் ஒய்ஃப் இவ்வளோ கேட்கறா அவ்வளோ கேட்கறான்லாம் சொல்லுவாங்க, அப்படித்தானே?
ஆ. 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 ஆ.
ஆனா அந்த சேமிப்புனாலதான் அந்த குடும்பம் வளருங்கிறத அந்த மனைவி தான் எடுத்துக்காட்டா சொல்லி கொடுப்பா.
சபாஸ். ஆ, சொல்லி கொடுக்கணும்.
இவ்வளவு நாளும் அவங்களோட
ஊ ஊதாரியா இருக்கக்கூடியவனையும் ஊருக்கேற்றவனா மாற்றக்கூடியது தாரம் தான். ஆ.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. குடும்ப கலை போதுமென்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதுமென்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏறு நடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேறு என்னடா கண்ணா. நடுவர் அவர்களே, இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, என்னோட ஆசைகள் எல்லாமே ஒரு கிளி கூட அமைஞ்சு வெற்றி மட்டும்தான் என்னோட சந்தோஷம், என்னோட வெற்றி அப்படியே முழுக்க ஆயிட்டு.
ஆ. சபாஷ். ஆ. ஆ.
என்ன நான் என்னோட பிறந்த வீட்டுல ஒரு மகளா, ஒரு இளவரசியா, ஒரு மகாராணியா வாழ்ந்திருப்பேன்.
ஆ.
எனக்கு எல்லாம் கிடைச்சு. ஆனா எல்லா சந்தோஷத்தையும் சுருக்கி என் கணவனுக்காக மட்டுமே நான் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
அப்படி எல்லாருமே அப்படிதான்.
ஆ.
இப்போ சம்பளம் கிடைச்சிச்சு, மாசம் ஆனா சம்பளம் கிடைச்சதும் என்னோட கணவர் என் கையில கொண்டு தருவாங்க.
ஆ.
நடுவர் கூட நடுவர் அவங்களோட மனைவி கையில தான் கொடுப்பீங்க.
ஆ.
கொடுப்பீங்களா?
இல்ல.
ஜிபே காலம் இப்ப மாறி வச்சு.
ஜிபே.
ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க நடுவர் அவர்களே, மனைவின்னு ஒருத்தங்க இருக்காங்க, நமக்கு குழந்தைன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லி அந்த மனைவிக்கு வந்த உறவுக்கு நீங்க காசு கொடுக்காம இருப்பீங்களா?
ஆ. ஆ.
இருக்க மாட்டீங்க.
இருக்க மாட்டோம்.
அவங்களுக்கு ஒரு துணி தைக்கிறதா இருந்தாலும், அவங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறா, என்னோட மனைவிக்கு நான் வாங்கி கொடுக்கணும், வாங்கி தானே கொடுக்குறீங்க, சந்தோஷம் அதுதானே எதிர்பார்க்குறீங்க.
ம். ஆ. அது ஒரு சந்தோஷம். ஆ. ஆமா. பாட்டு
நடுவர் அவர்களே, கிளி கூடா மனசுக்குள்ள எல்லா ஆசைகளையுமே அடக்கி ஒரு மனைவியா மட்டும் நாங்க இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
ஒரு கணவன் வந்து எதுவுமே தெரியாம வெளியிடத்துக்கு போகாம வீட்டுக்குள்ளேயே சுருங்கி சுருங்கி தன்னோட வேலை உண்டு நமக்கு வீடு உண்டு அப்படின்னே இருப்பாங்க.
ம்.
வெளியிடத்தை காமிச்சு கொடுத்து, ஒரு கோயில் குளத்தை காமிச்சு கொடுத்து, வெளி உலகத்தெல்லாம் காட்டி எல்லா சந்தோஷத்தையும் காட்டி கொடுக்கறதே இந்த தாரம் தான்.
ஆ.
நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம், இந்த யூடியூப் ஒரு யூடியூப் ஒரு சோசியல் மீடியால ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆயிரத்தெட்டு யோசனை வந்திருக்கும்.
ஆ. ஆ.
ஆனா யோசனை வந்த நேரத்துலயே உங்க தாரத்துக்கிட்ட உங்க மனைவி கிட்ட ஒரு வார்த்தை நான் இப்படி வீடியோ போடலாம்னு நினைக்கிறேம்மா, உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு ஒரு வார்த்தைனாலும் கேட்காம இருந்திருப்பீங்களா?
ஆ. ஆமா.
கண்டிப்பா கேட்டிருப்பீங்க.
கேட்காம முடியாது.
அவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லியிருப்பாங்க. அந்த ஐடியாவிலையும் உங்களுக்கு ஒரு நூ நூறுல ஒரு பத்து ஐடியாவாவது அவங்களோட தொடர்பு இருந்தா மட்டும்தான் நீங்க இவ்வளவு தூரத்தை இந்த இடத்துல இருந்து வெற்றி வாகை சூட இருக்க முடியும்.
ம்.
உண்மைதானே?
அது உண்மதான். அந்த நுணுக்கம் கரெக்ட்டா படிச்சு வச்சிருக்க. அது உண்மதான். இவ அவரு பேசுனனால என்ன ஒரு ஐடியா இல்லாம வர முடியாது. ஆ.
தாய்ங்கிறது தாயை வந்து எந்த விதத்திலையுமே குறை சொல்ல முடியாது நடுவர் அவர்களே.
ம்.
ஆனா தாயையும் தாண்டி எல்லா விஷயத்திலுமே இனி எனக்கு என் கணவனுக்கு நான் தான்.
ம். ஆ.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ தார தாய்க்கு தந்தைக்கும் தாய்க்கும் இருக்காங்க. தந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை, தாய் என்ன பண்ணுவாங்க?
ஆ. ஆ.
என் கணவனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு பக்கத்து ரூம்லயே தன் மகனும் தன்னோட மருமகளா இருப்பாங்க.
ஆ.
ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ.
தன்னோட மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஓடி வந்து என்னமோனே எனக்கு உடம்பு உடம்பு சரியில்லையான்னு விடிய விடிய பாப்பாங்களா?
ஆஹா.
தன்னோட கணவன் தான் அவனுக்கு, அவங்களுக்கு தன்னோட கணவன் தான் முக்கியம்.
ஆ.
உன்னை பாக்குறதுக்கு உன்னோட மனைவி இருக்கா, என்னோட கணவனை பாக்குறதுக்கு நான் தான் இருக்கேன்னு இப்படி இருந்து பாப்பாங்கல்ல.
ஆ. அதுதான் தாரம்.
அவங்களோட சந்தோஷத்தையோ உடல்நிலையையோ அவங்களோட மகிழ்ச்சியோ அவங்களோட வெற்றியை எல்லாத்துக்குமே காரணம் தாரம் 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 மட்டும்தான் சொல்லி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆ. மிக அருமையாக தாய், தாரம் பத்தி மிகச் சிறப்பாக பேசியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு தாய் சிறந்தவங்களா? இல்ல தாரம் தான் சிறந்தவளா? அப்படின்னு பார்க்கும் பொழுது, எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு. இப்ப என்ன சொல்லதுக்கு அப்படிங்கிறதே தெரியல.
ஒரு மகனாக இருந்து பார்க்கும்போது எனக்கு தாய் வந்து நூறு சதவீதம் சிறந்தவள். அதில் மாசு மறுவற்றன்னு சொல்லுவாங்கல்ல, குற்றம் குறையே இல்லாத, சொல்லவே முடியாது, குறைகளே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது அப்படிங்கக்கூடிய அளவுக்குள்ள ஒரு ஸ்தானம், இடம் யாருடைய இடம்னு சொன்னா ஒரு தாயினுடைய இடம்தான். தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்க, தனித்தனியா கோவில் குளம் அலைவதுதான் எதுக்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. ஓ ஓ சொல்லியிருக்காங்களா இல்லையா? தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, அம்மாவுக்கு பாதத்துல கற்பூரத்தை கொளுத்து. நிறைய பொண்டாட்டி பேச்ச கேட்டு பாதத்திலே கொளுத்தி வச்சு விடானுவன், அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அன்னைக்கு தாய் என்னுடைய, அன்னைக்கு ஒரு தாய் உண்மையிலேயே அவங்க வந்து மகனுக்கு மேலே கேஸ் போட்டிருக்காங்க. எங்கேயாவது மகனுக்கு மேலே தாய் கேஸ் போட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த தாய் மகனுக்கு மேலே கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ் அப்படின்னு சொன்னால், என் மகன் சொத்தெல்லாம் எடுத்துட்டு என்ன தனியாக விட்டுட்டு என்ன ஜெயிச்சு போயிட்டான் போயிட்டான் நான் தனியாக இருந்துக்கிட்டு இருக்கேன், அதனால் அவன் எனக்கு ஜீவனாம்சம் தரணும், எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும். அதுக்காக அவங்க ஜீவனாம்சம் எவ்வளோ ரூபா கேட்டிருந்தாங்க தெரியுமா? அதான் ரொம்ப ஆச்சரியமானது, நீதிபதிக்கே ஆச்சரியமாகி போச்சு. எனக்கு ஜீவனாம்சமாக பத்து ரூபா தரணும் மாசத்துக்கு. அந்த பத்து ரூபாயை அவன் என்ன செய்யணும், கொண்டு தரணும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு வழக்கு. நீதிபதி கேட்டார், என்னம்மா பத்து ரூபா?